புலம்பெயர் நாடுகளில் உள்ள ஈழத்தமிழர்களிடம் தாயகத்தில் உள்ள பாடசாலையின் நிர்வாகத்தினர் நிதி உதவி கோருவது தொடர்பில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கடும் விசனம் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் நிதி உதவியின் கீழ் இயங்கும் பாடசாலைகளுக்கு ஏன் வெளிநாடுகளில் பணம் கோரிக்கை விடுக்க வேண்டும் என ஆளுநர் கோரிக்கை விடுத்துள்ளார். புலம்பெயர் தமிழர்களின் பணத்தினை தவறாக பயன்படுத்தும் நோக்கில் இவ்வாறான உதவிகள் கோரப்படுவதாக ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான நிதி கோரிக்கைகள் வெட்கக்கேடான செயல் என சுட்டிக்காட்டியுள்ளார். ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அபிவிருத்தி கூட்டம் ஒன்றின் போது ஆளுநர் தனது ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளார். வெளிநாடுகளில் உள்ளவர்களிடம் பணத்தினை பெற்றுக்கொண்டு அவர்களை மகிழ்விக்கும் வகையில் நிகழ்வுகளை பாடசாலைகளில் நடத்தும் சம்பவங்கள் அதிகம் இடம்பெறுகின்றன. இவ்வாறான செயற்பாடுகளை முழுமையாக தவிர்க்க வேண்டுமென ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். புலம்பெயர் நாடுகளில் செயற்படும் பாடசாலை பழைய மாணவர்கள் சங்கங்களூடாக தாயக பாடசாலைகளுக்கென பெருந்தொகை பணம் செலவிடப்படுகிறது. இந்த பணப்பரிமாற்றங்களில் பாரிய முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் ஆளுநர் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். பாடசாலைகளின் தேவைப்பாடுகளை கண்டறிய வேண்டும். சில பாடசாலைகள் நேரடியாக வெளியாட்களிடம் உதவிகளை கேட்கின்றனர். அரசாங்கத்தின் நிதி உதவியில் செய்யக்கூடிய விடயங்களை கூட பாடசாலை சமூகம் வெளியாட்களிடம் கேட்பதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஆளுநரின் கருத்தினை பல புலம்பெயர் தமிழர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் தாயகத்தின் வளர்ச்சிக்காக நாம் கஷ்டப்பட்டு உழைக்கும் பணத்தினை கொடுக்கிறோம். எனினும் அதனை கொண்டு பல்வேறு ஆடம்பர நிகழ்வுகள் பாடசாலைகளில் அரங்கேற்றப்பட்டு பணம் விரயம் செய்யப்படுவதாக அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.